அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. எப்பயுமே மகளிர்களுக்கு அப்பாக்கள் ஏன் தெரியுமா ரொம்ப உயர்வான ஒரு இடத்துல இருக்காங்க? எந்த ஒரு விஷயத்தையும் அவங்க வந்து அவங்கக்கிட்ட சொல்கிற அணுகுமுறை தான். மனைவிகிட்ட சொல்லும்போது அதை அதிகாரமாக சொல்லுவாங்க. இதை நீ இப்படி செய்யாத, இதை இப்படி செய்யக்கூடாது, இது எனக்கு பிடிக்கலை அப்படின்னு சொல்லி ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஆனால் அதே தன்னோட மகள்கிட்டன்னு வரும்போது அதை அவங்க சொல்கிற விதமே வேறையாக இருக்கும். அதை வந்து அந்த அந்த பிள்ளைங்க கண்டிப்பாக கேட்குற அளவுக்கு அவங்க வந்து அதை ஹேண்டில் பண்ணி சொல்லுவாங்க. அப்படி ஒரு விஷயம் நான் படித்ததில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இதை நீங்களும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு பொண்ணு போட்டிருந்தது தான் இதுவும். அந்த பொண்ணோட அப்பா அந்த பொண்ணுக்கிட்ட சொன்னதை நான் என்னுடைய இதை நான் மாற்றிக்கிட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தது. அதாவது ஆடை விஷயத்தில் எப்படி ஒரு தன்னோட மகள் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப பொறுமையாக அந்த பொண்ணுக்கு புரிகிற மாதிரி அவர் சொல்லியிருக்கிறாரு. அதாவது லீவுக்கு தன்னோட வீட்டுக்கு போயிருக்கு அந்த பொண்ணு. அப்பா அதனுடைய ட்ரெஸ்ஸிங் கொஞ்சம் மாடலிங்காக இருந்திருக்கு. அது அவருக்கு பிடிக்கலை. ஆனால் இது எனக்கு பிடிக்கலை, நீ செய்யாதன்னு சொன்னால் எந்த ஒரு பிள்ளைங்களும் அதை செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் அதிகமாக இருக்கும். எனக்கு இதுதான் வேணும்னு அடம்பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. அதனால் அவர் வந்து இதை நீ செய்யக்கூடாதுன்னு நேரடியாக சொல்லாமல் பக்கத்தில் உட்கார வச்சு ரொம்ப அழகாக திருத்தமாக ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது முத்து, பவளம், வைரம், தங்கம் இப்படி எல்லா பொருள்களும் நமக்கு வந்து ரொம்ப எளிமையாக கிடைக்குமாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். இல்லைப்பா அப்படின்னு சொல்லியிருக்கு அந்த பொண்ணும். அதாவது விலை மதிக்க முடியாத எல்லாமே வந்து பூமிக்கு அடியில் மறைமுகமாக தான் இறைவன் கொடுத்துருக்குறான். எதனால் அப்படின்னா அது வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு பொருள். அது வந்து எளிதில் மனிதர்களை வந்து அது கவரக்கூடிய ஒன்று. அதனால் அதை பொக்கிஷமாக அல்லாஹ் இறைவன் வந்து அதை வந்து பூமிக்கு அடியில் மறைச்சி வச்சுருக்கான். அது மாதிரி தான் உன்னுடைய அழகும். நம்ம வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய அந்த பொருள்களை விடவும் மேலானது நம்மளுடைய உடலும் நம்மளுடைய அழகும். அதை வந்து நம்ம எப்படி பாதுகாத்துக்கணுமோ, எப்படி மறைவானதாக வச்சுக்கணுமோ அப்படி நம்ம மறைவாக வச்சுக்கிட்டோம்னா அது நிச்சயமாக பாதுகாப்பான ஒரு முறையில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அப்போ அந்த பொண்ணு நினச்சிச்சான், நம்ம பண்ணியிருக்கிற ட்ரெஸ்ஸு நம்ம அப்பாவுக்கு பிடிக்கலை, அதை தான் அவர் இப்படி சொல்கிறாரு, இனி நம்ம இது மாதிரி ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்னு முடிவெடுத்து அப்போ அதுலேருந்து ரொம்ப டீசெண்டான ட்ரெஸ்ஸை மட்டுமே அந்த பொண்ணு சூஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சான். அது மாதிரி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிற ஆடை நமக்கு கண்ணியத்தையும் மரியாதையும் தரக்கூடிய அளவில் இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம சொல்கிற விதத்தில் நம்ம சின்ன பிள்ளையிலேருந்தே நம்ம சொல்லி பழகினா மட்டும்தான் அது பெருசானாலும் அதுங்களுக்கு அது தானாகவே ஆட்டோமேட்டிக்காக பழகிரும். அப்படி ஒரு நிலைக்கு நம்ம பிள்ளைகளை நம்ம பழக்குவோமாக. இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.